தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். வேண்டிய வரங்களை விட அதிகமாக அருள்பவனே ஆபத் பாண்டவா ஆஞ்சநேயா நமோ நமக. நாம் கேட்கும் வரங்களை விட அதிகமாக அள்ளித்தரக்கூடிய அபாய ஆஞ்சநேயர். 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதசாமி கோவிலுக்கு பக்கத்தில் 1 கிலோமீட்டர் தூரத்தில் பத்ரகாளியம்மன் கோவில் பக்கத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு ஒவ்வொருவரும் ஒரு முறையாவது சென்று வர வேண்டும். அங்கே சென்று வந்தால் எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும், திருமண தடை, குழந்தையின்மை, பணப்பிரச்சனை, கல்வியில் முன்னேற்றம் இல்லாதவர்கள், எந்த விதமான தோஷமாக இருந்தாலும் அங்கே தீர்ந்துவிடும். அங்கே சென்று வந்தால் தீர்ந்துவிடும். ராமபிரானுக்கே தோஷம் போக்கிய இடம் அந்த இடம். ராமபிரான் ராமனை கொன்று சீதா பிராட்டியை மீட்டு வந்த பொழுது ராமபிரானுக்கே தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷத்தை போக்குவதற்காக அனுமன் கைலாயம் சென்று லிங்கத்தை எடுத்து வருவதற்காக சென்ற பொழுது லிங்கத்தை எடுத்து வருவதற்கு தாமதம் ஏற்பட்டதால் சீதாதேவி அங்கே இருக்கக்கூடிய மணலை பிடித்து லிங்கமாக உருவாக்கி வழிபட்ட இடம் அந்த இடம். அனுமன் வந்து பார்த்த பொழுது லிங்கம் உருவானதை பார்த்து தன்னுடைய வாளால் அந்த லிங்கத்தை பெயர்த்து எடுக்க முயற்சி செய்த பொழுது அனுமனுடைய வாள் அறுந்து விழுந்தது. அதை உணர்ந்த அனுமன் தவறு என்று எண்ணி அங்கே தீர்த்தத்தினை உருவாக்கி வழிபட்ட இடமும் அந்த இடம். எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் அங்கே சென்று வந்தால் ஆபத்துகள் நீங்கும். அங்கே செல்ல முடியாதவர்கள் தருமபுரி மாவட்டத்தில் SV ரோடில் சாலை விநாயகர் கோவிலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ள அபாய ஆஞ்சநேயர் கோயிலை வழிபட்டு எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் போக்கக்கூடிய அந்த அபாய ஆஞ்சநேயர் கோயில். நான் ஒரு முறை சென்று வந்தேன். நான் ஒவ்வொரு முறையும் செல்வேன். என்னுடைய தேவைகள் எப்பொழுதெல்லாம் வேண்டுமோ, தேவைகள் எதுவெல்லாம் நிறைவேற வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் அந்த கோவிலுக்கு நான் செல்லுவேன். எனக்கு நிறைவேறியது. உங்களுக்கும் நிறைவேற வேண்டுமென்றால் நீங்களும் சென்று வாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த பதிவுகள் பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.